பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட கர்நாடக எம்பி பிரஜ்வல் ரேவண்ணாவை 6 நாள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மதச்சார்பற்ற ஜனதா தள எம்பியும் முன்னாள் பிரதமர் தேவேகவுடாவின் பேரனுமான பிரஜ்வல் ரேவண்ணா இந்த தேர்தலிலும் போட்டியிடுகிறார். அவர் வீட்டு வேலைக்கார பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் பல பெண்களுடன் அவர் உல்லாசமாக இருக்கும் வீடியோக்களும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்ற அவர் கடும் அரசியல் நெருக்கடி ஏற்பட்டதை அடுத்து நேற்றிரவு பெங்களூரு திரும்பிய போது விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். அவரை பெங்களூரு சிறப்பு புலனாய்வு குழுவினர் அழைத்து சென்று விசாரித்த பிறகு சிறப்பு நீதிமன்றத்தில் நீதிபதி சிவகுமார் முன்பு ஆஜர்படுத்தினார்கள். அப்போது 100க்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் ரீதியில் துன்புறுத்தியதுடன் அதை வீடியோவாக பதிவு செய்திருப்பதால் அவரை 14 நாட்கள் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதிக்குமாறு காவல்துறை தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டார். இதற்கு பிரஜ்வல் தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து 6 நாட்கள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க நீதிபதி அனுமதி அளித்தார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.